வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஃபைனலாக vetri vasanth அவர்கள் vaishnavi அவங்களுக்கு தாலி கட்டின புகைப்படம் வீடியோலாம் இப்போ வெளியே இருக்குது. siragadikka aasai சீரியலில் Muthu வா நடிக்கிற vetri vasanth அவர்களுக்கும் ponni சீரியலில் ponni கதாபாத்திரத்தில் நடிக்கிற vaishnavi அவங்களுக்கும் திருமணம் நடக்க போகிறதுன்ற தகவல் சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய வைரல். இந்த நிலையில் இருவருக்கும் இன்னைக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. vaishnavi vetri vasanth இருவருமே காதலிச்சுட்டு வந்த நிலையில் பெற்றோரோட சம்மதத்தோட இன்னைக்கு சென்னையில் இவங்க திருமணம் செஞ்சுருக்காங்க. இந்த திருமணத்திற்கு பல செலிபிரிட்டிகளும் நேரில் வந்து வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காங்க. என்னோட திருமணத்திற்கு வாழ்த்து சொன்ன அனைவருக்குமே நன்றின்னு சொல்லியிருக்காரு vetri vasanth அவர்கள். இதே போல் என்னோட மனைவிக்கு நன்றின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு vetri vasanth அவர்கள். vetri vasanth அவர்களுக்கும் vaishnavi அவங்களுக்கும் இப்போது பல செலிபிரிட்டிகள் மட்டும் இல்லாமல் ரசிகர்களுமே வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை vetri vasanth vaishnavi ஜோடிக்கு தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.